சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒரு அறுபத்தி மூணு தீவுகள் சேர்ந்தது தான் ஒரு நாடு, அதுதான் சிங்கப்பூர். கிட்டத்தட்ட அத்தனை தீவு இருந்தால் கூட ஒரு நாலு அஞ்சு தீவுக்கு மட்டும் தான் நம்ம டூரிஸ்ட் உள்ள அலோடு பண்ணுவாங்க. மற்ற இதுக்கெலாம் டூரிஸ்ட் யாரும் உள்ள போக முடியாது. அதில் ஒரு முக்கியமான தீவு தான் அந்த Lazarus island அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு மிகவும் அருமையாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி அங்கே தான் போகிறோம். இந்த ஐஸ்லாண்டை பொறுத்தளவுக்கு சிங்கப்பூர் சிட்டிலேருந்து சரியாக ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணால் போதும். ஓ நம்ம பெரியில் தான் போகணும். பெரிய போட்டுன்னு சொல்லக்கூடிய பெரியில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சரியாக இருபது நிமிஷம் தான், ஒரு பன்னெண்டு டாலர் சிங்கப்பூர் டாலரு. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். பன்னெண்டு டாலர் அப்படின்றது சீப்பு தான். ஸோ இந்த போட்டு தான் நம்ம போகிறது. ஸோ இவங்க நம்ம நம்ம நண்பர்கள் தான். ஒரு ஏழு எட்டு பேர் போனோம். ஸோ அதில் ஒரு நண்பர் வந்துட்டு அவர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அவங்க மிஸ்ஸஸ் பாப்பா எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாமே நல்லபடியாக ட்ரிப் என்ஜாய் பண்ணோம். இதுதான் போட்டோட உள் உட்பகுதி. உள்ள இல்லை வியூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் சீட்டில் யாருமே உட்காரல. ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாம் அங்கேருந்து வெளியில நின்று பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அலை அடிக்கிறதும் தண்ணி தெறிக்கிறதும் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் போனோம். நம்ம போகிற வழியில் நிறையா போட்டுகளை பார்க்க முடியுது. அந்த தூரமாக இருக்கிறது வந்துட்டு இது ஒரு தீவு தான், சென்ட் ஜான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தீவு. நம்ம அதை தாண்டி அடுத்த தீவு தான் நம்ம லசரிஸ் தீவுக்கு போக போகிறோம். எல்லா எல்லா தீவுமே அருமையாக இருக்கும். இது அந்த தீவு. நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டோம், வந்து இறங்க போகிறோம். ஸோ நம்ம போட்டு வந்துருச்சு.
ஸோ நம்ம அப்படியே இறங்கி வர்ற வழி தான் அது. இறங்கி வந்தாச்சு. அந்த பார்க்கு உள்ளே இப்போ என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ அவங்க லைனில் நிற்கிறவங்க ஃபுல்லாக அங்கே ரிட்டன் முடியாது. நம்ம மாதிரி வந்தவங்க ரிட்டன் முடிச்சுட்டு கிளம்புறாங்க அவங்க. ஸோ அந்த போட்டில் ஏறது கூட ப்ராப்பராக லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். அதுதான் சிங்கப்பூரோட பெர்ஃபெக்ஷன். எவ்வளோ நேச்சுரலாக அருமையாக இருக்குது. ஏன்னா சிட்டிக்குள்ளேயே இருந்துட்டு இது மாதிரி இடங்களில் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி போகும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்க. இது இங்கே என்ன ஒன்று, அந்த சாப்பாடு தான் கிடைக்காது. சாப்பாடு, தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸ் எதுவுமே கிடைக்காது. நம்ம வீட்டிலேருந்து தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அதனால் ஓகே, கண்டிப்பாக அதை மறந்துடாமல் எடுத்துகிட்டு போயிருங்க சாப்பாடு, அது கிடைக்காது அங்கே. இந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த இதை பாருங்களேன். இப்போ ஒரு மரத்துக்கு கீழே சின்ன சின்ன எலியாக இருக்குது. பட் அது என்னன்னு தெரியல. அது ஏதாவது போர்டு வச்சுருந்தாங்கன்னா நமக்கு என்ன ரீசன் தெரியும். பட் அதில் எதுவுமே எழுதி போடல. ஸோ அது என்னன்னு தெரில. பட் எலியெல்லாம் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஓகே தான். இதுதான் அந்த ஐலாண்டோட ஃபுல் வியூ. பொதுவாக அந்த நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க, நேச்சுரலாக விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டுக்கு அவசியம் வரணும். ஏன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ் சிட்டிலேருந்து இங்கே. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அங்கே சிட்டிக்குள்ளே சவுண்டு, இங்கே எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இண்டிவிஜுவல் தனித்தனி போட்டு இது ஆக்சுவலாக. இப்போ நம்ம ஊர்லலாம் நம்ம வீட்டில் சொந்தமாக பைக் வச்சுருப்போம், கார் வச்சுருப்போம். வெளியில் எங்கேயா போகிறோம்னா போ ஃபேமிலியோட போக முடியா. இவங்க போட் எடுத்துகிட்டு ஃபேமிலியாக வந்துடுறாங்க. வந்து குளிச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்களோட லைஃப் வேறு மாதிரி இருக்குது. நல்ல அடர்ந்த காடுகள் மாதிரி இருக்குது. அதில் நிறையா கடலுக்குள்ளேயே நம்ம கடலில் அந்த ஓரமாலாம் நிறைய கடல் மீன், கலர் கலர் மீன் வச்சுருக்காங்க. நிறைய ஆமைகளை பார்த்தோம், உடும்பு, சின்ன சின்ன குருவிகள் நிறையா இருக்குது. கண்ணுக்கு இதமாக. இந்த பாருங்கள், உடும்பு ரோடை கிராஸ் பண்ணி போகுது. நம்ம இது அதை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத வாட்டில் போயிட்டுருக்கோம். நம்ம போயிட்டு அதை கல்லை விட்டு எரிஞ்சிடக்கூடாது. நிறைய இடங்களில் பார்த்தோம் அதை உடும்பை. அது தரையிலையும் போகுது, தண்ணிக்குள்ளேயும் போயிட்டுருக்கு. நல்லா வாக்கிங் போகிற, நடந்து போகிறதா இருக்கட்டும், நல்லா சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம், தூங்குறது அருமையாக நடக்குது.
இப்போ கொஞ்சம் வெயில் அடிச்சுக்கிறனால அந்த இடத்துல யாரும் உட்காரல. இன்னும் கொஞ்சம் நாலு மணிக்கு மேலாம் கொஞ்சம் நார்மலாக ஆனதுக்கப்புறம் கீழே நிறையா உட்காந்துருவாங்க அந்த இடத்துலலாம். உட்காந்து அந்த அழகை பார்க்கும்போது ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல. ஸோ நம்ம நண்பர்கள் தான் எல்லாம் உள்ளே குளிக்க போயிட்டாங்க, நல்லா ஜாலியாக. ஏன்னா வீட்டில் நம்ம ஷவரில் குளித்து குளித்து குளிக்கிறது அது எப்படி இருக்கும், இதில் நம்ம போய் கடல் தண்ணியில் குளிக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமாக நம்ம நண்பர்கள் நல்லா தவி தவி குளிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்க கிராஸ் பண்ணோடனே ரியாக்ஷனே காணோம். தண்ணி நல்லா ப்ளூ கலரில் நல்லா சுத்தமாக இருக்குது. சில இடங்கள்லாம் இப்போ போட்டை பாருங்கள், போட்டு நம்ம அந்த சவுண்டு தான் சவுண்டுக்காக தான் போட்டிருக்கேன். அந்த போட்டு சவுண்டு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குல்ல. பொதுவாகவே அந்த போட்டு சவுண்டு, தண்ணி சவுண்டு, அப்புறம் அந்த ஃப்ளைட்டோட சவுண்டு, இதெல்லாம் ஒரு யூனிக்கான சவுண்டு. அதை நம்ம எத்தனை வாட்டி கேட்டாலும் நமக்கு அது ரொம்ப பிடிக்கும்ல. பக்கம் தண்ணி தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ பெரிய கப்பல் நிற்கிதுன்னா பார்த்துக்குங்க எவ்வளோ தண்ணி ஆழம் இருக்குன்னு. இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இது இது நம்ம உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போக முடியாது, கொஞ்சம் குப்பை கிடக்கு, அது ஓகே பரவாயில்ல. நம்ம அதை தாண்டி கீழே குனிஞ்சு குனிஞ்சு தான் போகணும். அந்த சைடு போனதுக்கப்புறம் ஒரு அருமையான ஒரு கடலை பார்க்க முடியும் நம்ம. ஆனால் மேக்ஸிமம் இப்படி யாரும் வர்றதில்லை, அந்த ஒன்று ரெண்டு பேரும் தெரிஞ்சாங்கட்டு. ஸோ யாருமே இல்லை, ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த இடத்துல. வாவ், எப்படி இருக்கு பாருங்கள். நார்மலாக கடல்கிட்ட நம்ம தனியாக கடல்கிட்ட போய் விளையாடுறதுக்கும் இது மாதிரி தனிமையாக யாருமே இல்லாத இடத்துல ஒரு தனியாக விளையாடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். இந்த இடத்துல யாருமே கிடையாது, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம். எங்கள் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கிட்டு வெளியில் அங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் சும்மா அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு வந்தோம். ஸோ இப்படி ஒரு இடத்த ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
இந்த இடத்துல நல்லா ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ஒரு மோகன் பாட்டை கேட்டு அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது. இது மீன் மாதிரி, இது ஒரு ஒரு மீன் உணவு அப்படின்னு தம்பி சொன்னாப்புல. பட் எனக்கு தெரில, அது அது ஏதோ உரிச்சு சாப்பிட்டு தோலை போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஊர்லலாம் ஆற்றுல தண்ணி வரும் இல்லையா, அது ஓரத்தில் பேர் எழுதி விளாடுவோம் நம்ம. அது மாதிரி நம்மளும் பேர் எழுதி பார்க்கலாம், எழுதி பார்த்தோம், ட்ரை பண்ணோம். நான் என்ன பேர் எழுத போகிறேன், நம்ம சேனல் பேர் தான் வையன்னு தான் எழுத பார்த்தேன். எழுத ரெண்டு வாட்டி எழுத எழுத அழிச்சிக்கிட்டே தான் போயிட்டே இருக்குது. ஒரு வழியாக மூணாவது வழியாக மூணாவது வாட்டி பேரை முழுசாக எழுதிட்டேன். நம்ம பேர் எழுதிட்டு அந்த அலையை வந்து நம்ம பேர் மேலே படும்போது அந்த சின்ன குழந்தைய நம்ம கண்ணத்தை தொட்ட எப்படி இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக அப்படி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட மணி அஞ்சரை ஆயிடுச்சுங்க. நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இதுதான் நம்ம கிளம்புற மறுபடியும் வந்த மழை காலைல அதே ஸ்பாட்டு தான். ஸோ அப்படி மெதுவாக கிளம்புவோம். ஸோ சிங்கப்பூரில் இருக்கவங்க மேக்ஸிமம் அந்த இடத்த பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி யாரும் பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள். ஒரு நாலஞ்சு தீவு இருக்குது. டைம் கிடைக்கும் போது ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக போய் பாருங்கள்.